ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான சுவையில் கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் சுகர், ஏலக்காய் இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் நெய், முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுருக்கலாம். காப்படி உலக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் வந்து ஒரு உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஜூஸ் டம்ளர் நிறையா பால் சேர்த்துக்கிறேங்க. பாலும் தண்ணி கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ திருப்பி ஒரு உலக்கு ஒரு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து கலர் கேசரி கலர் பவுடர் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும் தண்ணியும் பாலுமா. நான் வந்து எம்டிஆர் பிராண்ட் எடுத்திருக்கேங்க. வறுத்த சேமியா தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத சேமியானா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு உலக்கு சேர்த்துக்கிறேங்க, அப்புறம் ஒரு முக்கால் உலக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சுகரும் ஏலக்காவும், பாருங்கள் அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தப தபன்னு கொதித்து நல்லா வெந்து சூப்பர் எம்மியாக உதிரியாக வருது. பார்க்குறப்பயே தெரியுது சூப்பராக இருக்குதுன்ட்டு. நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வருதுங்க. நான் நெய்யெல்லாம் எதுவுமே வறுக்கலைங்க. ஆனால் இப்போயே நல்லா உதிரியாக சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. பசங்க இந்த மாதிரி ஸ்கூல் டைம் விட்டு வர்றப்ப இதை செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப எம்மியாக இருக்கும். ஒன் செகண்ட் நான் மூடி வச்சுட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி நம்ம அந்த உலக்கு இருக்கு இல்லையா, அதில் ஒரு முக்கால் உலக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேங்க. சுகர் சேர்த்து எல்லாத்தையும் சரி வரையாக கிண்டி இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி திராட்சை, இந்த சமயத்தில் நீங்கள் வந்து பாதாம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இப்போ தான் நான் கொஞ்சம் நெய் சேர்க்குறேங்க. அவ்வளோதாங்க, ஒரு எம்மியான கேசரி தயார். வாங்க முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஏழு முட்டை நான் எடுத்திருக்கேங்க. நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சம் மிளகு, வத்தல், இஞ்சி, பூண்டு, ஜீரகம், சோம்பு, ரெண்டு தக்காளி. இந்த சைஸில் தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்று போதும், கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வலு வலுன்னு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், ஒரு வெங்காயம், இதை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. இது வந்து பருப்பு சாதம், சாம்பார் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா முட்டை, அதை வந்து நான் கீறி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த சாறு ஃபுல்லாக இறங்கும். இப்போ இந்த முட்டையை இதில் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதை நம்ம வந்து லைட்டாக முட்டை மேலே லேசாக உடஞ்சிராம கிண்டி விட்டுக்கலாம். இந்த சைடு நம்மளுக்கு சாதமும் ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த முட்டை மசாலா தயாராகிருச்சா நம்ம வந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பர் எம்மியாக நம்மளுக்கு தயாராகிருச்சு. காலையில் இப்படி தாங்க ஹரிபுரியாக இருக்கும். கிச்சன்லாம் கொஞ்சம் கொலாப்ஸாக இருக்கும். கொஞ்சோண்டு மல்லி இலை தூவுனா சூப்பர் எம்மியான முட்டை மசாலா தயார். அடுத்து அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் நாட்டு அவரைக்காய் எடுத்திருக்கேங்க. அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அவரைக்காலாம் உடம்புல சேர்த்துக்கோங்க, இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அவரைக்காயில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் ஒரு ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டா அவ்வளோதாங்க, ஒரு எம்மியான அவரைக்காய் பொரியல் தயார். பாய்.